makeup போடும் பெண்களா நீங்கள் கனவிலும் மறந்து இதை செய்து விடாதீர்கள், உள்ளதும் போச்சு. பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் தங்களை அழகா காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம்தான். அப்படி ஒப்பனை செய்து கொள்ளும் விஷயத்துல நாம கரெக்டா இல்ல அப்படின்னா அதுவே நம்மளுக்கு தீயதா போய் முடிஞ்சிடும். அதனால ஒப்பனையில என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல காலாவதியான பொருட்கள். ஒரு பொருள் எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருக்கும், ஆனா முடிஞ்சு ஒரு மாசம் தானே ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் பயன்படுத்துவோம். ஏன்னா நமக்கு பிடிச்ச பொருட்களை நிறைய விலை கொடுத்து வாங்கியிருப்போம். பொருட்கள் தீராமல் இருக்கிறதுனால ஒரு மாதம் பயன்படுத்தி விட்டு தூக்கி எறியலாம் என்று நினைப்போம். ஆனால் அது மிகவும் தவறான ஒன்று. எக்ஸ்பைரியான makeup பொருட்கள்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். அதனால தோல் எரிச்சல், கண் தொற்று இல்ல அப்படின்னா கடுமையான அலர்ஜியை இது கொடுக்கும். இதத்தான் அமெரிக்காவோட ஓஹியோ மாநில பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி செஞ்சு சொல்லியிருக்காங்க. அதே போல ரொம்பவே திக்கா இருக்கிற ஃபவுண்டேஷன் இல்ல கன்சீலர்கள் அதிகமா பயன்படுத்துறப்ப சருமத்துல இருக்கிற துளைகள் அது அடைச்சி முகப்பருவம் உண்டாக்கலாம். சருமத்தோட சுவாசிக்கும் திறனையே அது பாதிக்கலாம். எதையுமே அதிகமா பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்ல. இது ஒரு வகையான தோல் நோய்க்கு வழிவகுக்கும். அடுத்ததா நிறைய பேருக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட makeup பொருட்களை ஷேர் பண்ணிக்கிற பழக்கம் இருக்கும். நம்மளோட பொருளை அவங்க கிட்ட கொடுக்கிற பழக்கமும் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப ஒருத்தர்கிட்ட இருக்கிற அலர்ஜி மற்றொருவருக்கு ஈஸியா பரவிடும். இப்ப அவங்களுக்கு பாக்டீரியா வைரஸ் இல்ல அப்படின்னா, கண் நோய் தொற்று போன்றவை இருந்தது அப்படின்னா அது பயன்படுத்துற இன்னொருத்தருக்குமே அது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால தனிப்பட்ட சுகாதாரத்தை கடைபிடிக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப அவசியமான ஒண்ணு. அடுத்தது, எல்லாரோட ஸ்கின்னுமே ஒரே மாதிரி ஒப்பனை பொருட்களுக்கு செட் ஆகாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருட்கள் செட் ஆகும். அதை நாம் தான் பார்த்து கரெக்டா சூஸ் பண்ணிக்கணும். சில பொருள் யூஸ் பண்றப்ப நமக்கு அது அலர்ஜியை கொடுக்கும். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருள் யூஸ் பண்ணி அலர்ஜி வந்ததுன்னா கண்டிப்பா நீங்க ஒரு தோல் மருத்துவர் போய் பார்க்கணும். இல்ல அப்படின்னா காலப்போக்கில் மோசமான நிலை ஏற்பட்டு தொடர்ந்து தோல் பிரச்சனைகளுக்கு அது வழிவகுக்கும். அடுத்த விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயம். நம்ம makeup போட்டுட்டு வெளியே போயிட்டு வந்து டயர்டா இருக்குது அப்படின்னு சொல்லி makeup கலைக்காமலேயே தூங்க போயிடுவோம். ஆனால் அழகு சாதன பொருட்கள் இரவு முழுவதுமே முகத்துல விட்டு வைக்கிறது ஸ்கின்னுக்கு நிரந்தரமான சேதத்தை அது விளைவிக்கும். என்ன ஒப்பனை பொருட்கள்ல இருக்கிற ரசாயனம் இரவு முழுவதுமே முகத்தில் இருந்தால் அது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அதே போல இன்னைக்கு நாட்கள்ல நாம டெய்லியுமே makeup போடுறோம். அதே போல நம்ம பயன்படுத்துற ஒவ்வொரு பொருளையும் கரெக்டான நேரத்துல சுத்தம் செஞ்சு பயன்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். ஏன்னா நம்ம ஒரு முறை பயன்படுத்திய பொருட்கள்ல பாக்டீரியாக்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம பயன்படுத்துற பிரஷ்கள், பியூட்டி பிளெண்டர்கள், makeup அப்ளிகேஷன் கருவி, சீப்புகள் போன்றவற்றை கரெக்டான டைம்ல சுத்தம் பண்ணி வைக்கிறது நம்மளுக்கு ஏற்படுகிற சரும பாதிப்பு தொற்றிலிருந்து நம்மளை பாதுகாக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.